பெண்களின் மாண்பை காக்கும் மேதகு பாலியல் குற்றவாளி seeman என்ற தலைப்பிலே ஒரு கருத்தரங்கத்தை.
பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வேற வேலை இல்லையேன்னு விட்டுட்டோம். இனி சீமானுங்கிற தண்டவாளத்தை பெயர்த்தெடுத்து காய்லாங்கடையில போடும் வரை எங்களுடைய வேலை தொடரும். அதை கூடிய சீக்கிரம் செய்வோம். நீங்க ஆர் எஸ் எஸ் வீழ்த்தறக்குதான் பல ஆண்டுகள் வேணும். இந்த எச்ச பையனை அடுத்த சில மாதங்களை முடிச்சு விட்டுருவோம்.
seeman ஒரு பாலியல் குற்றவாளின்னு கூட்டம் போட்டான்னு இவன் எல்லாம் போய் அவன் தரான். அதுதான் அவங்க தலைவர் கற்பிச்சது தான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ட்டு. அவங்க ஆளுங்க தான் நம்ம மேல எதுக்கு கல்யாணம் பண்ற, எதுக்கு புள்ள குட்டி பெறுற, அதை ஏன் கள்ள காதல் நல்ல காதல்ங்கிற, எல்லாம் ஒரே காதல் தான், திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லு. அவன் தான் அங்க பாலியல் குற்றத்தை பத்தி பேசுவான். ஏன்? அவன் அறிவு அவ்வளவுதான். நீ யாருடைய வாழ்த்துகளுக்கும் பாராட்டுகளுக்கும் வேலை செய்யாதே. நீ மக்களுக்கானவன், மக்களின் கருத்துக்கானவன் அல்ல, மக்களின் நலனுக்கானவன். நீ அவன் பாராட்டுவான், இவன் வாழ்த்துவான். நான் இன்னைக்கு சொல்றேன் உனக்கு ஒரு சத்தியம் அண்ணன் சொல்லித்தரேன். உன் வேலை அதிகமா நீ செய்வது விமர்சிக்கப்படுதென்றால் நீ சரியா செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைய. இதை எப்படி நமக்கு முன்னாடி ஒரு ஏர் இருக்குல்ல, பிடல் காஸ்ட்ரோ என்ன சொல்றான், நீ போகிற பாதையில் உனக்கு எந்த இடையூறும் இல்லையா, அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, வேற ஒருத்தன் போன பாதை திரும்பி வாண்டான். இப்ப நம்ம போற பாதையில இவ்வளவு இடையூறு இருக்குன்னா காரணம் என்ன? மிகச் சரியான பாதையில் போற. ஏற்காட்டுல ஏறுகிற போது என் அன்பு தம்பி தங்கைகளே, அந்த வளைவிலே அதிகமான் நெடுமான் அஞ்சி என்று இருந்த பேரை எடுத்து விட்டு ஐயா ஈவேரா பேரை நிறுவுகிறாய் என்றால் உன் அதிகார திமிரிலே என்ன செய்து விடுவார்கள் இவர்கள் தமிழர்கள், மானங்கெட்டவர்கள், ஆயிரம் ஐநூறுக்கு வாக்கை போட்டு விடுவார்கள் என்று எண்ணுகிறீர்கள். களத்திலே நிற்பவன் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருமகனை பார்த்தோ, ஐயா எம்ஜிஆரை பார்த்தோ, ஐயா கருணாநிதியை பார்த்தோ, ஜெயலலிதா அம்மையாரை பார்த்தோ அரசியலுக்கு வந்தவன் அல்ல, அரசியலுக்கு வந்தவன் அல்ல. கரவேட்டி கட்டி இப்படி கையில தலைவர் படத்தை சட்டப்பையில வச்சுக்கிட்டு வந்தவன்ல, கழுத்துல சைனைட்டு குப்பிய மாட்டிக்கிட்டு இருந்த தலைவனின் பின்னாடி வந்தவன், இடுப்புல எதிரி நெஞ்சை துளைக்கிற தோட்டாக்களை பூட்டிய துவக்கை தூக்கி வந்தவனுடைய பிள்ளைகள் இவர்கள். அவன் களம் வேறு காலம் வேறு, அவன் மகன் இவன் களம் வேறு காலம் வேறு. அவன் சீருடை அணிந்து ஆயுதம் தூக்கினான், நாங்கள் சீருடை இல்லாது அறிவாயுதம் தூக்குகிறோம். நோக்கம் ஒன்றுதான், என் இனத்தின் விடுதலை.
அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி போது எவரும் எதிர் நிற்க முடியாது. நாங்கள் பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்ட இனம், அதிலும் அடிபட்ட புலி வெறி கொண்டு எழுச்சியுறும் போது யாவரும் எதிர்வராது. என் தம்பி அருளினிய ரொம்ப இதாகிறான், கோபப்படுறான். அவசரப்பட்டாத, கொஞ்சம் பொறு, ஆறு மாசம் தான். அவனையே அழிச்சிட்டு அதிகமா நெடுமா நெஞ்சின்னு எழுத வைப்போம். தேர்தலை தேர்தலை கடந்துட்டா அப்புறம் நமக்கு இருபத்தொன்பது வரைக்கும் நிறைய நேரம் இருக்கு. அண்ணனே வண்டிடா வாடா, டே அழிடா, நான் நிக்கிறேன் அழிடா. மறுபடியும் எவன் வந்து அழிக்கிறான் வாடா. வழக்குக்கு பயந்தமா, இல்லை சிறைக்கு பயந்தமா, அவதூறுக்கு பிறந்த அவதூறு எல்லாம் பரப்புன அவதூறுக்கு பிறந்தமா, இல்லை எது எதுக்குடா பயந்தோம்? டேய், நம்ம மானத்துக்காக போராடி செத்தவன், மானம் போனா உயிரே போச்சுன்னு நினைச்சவன். ஆனா மானம் கட்டவன் பேசுறதுக்கெல்லாம் நம்ம மானம் கட்டுருச்சுன்னு நினைக்க கூடாது. புரியுதா? அதெல்லாம் என் பிள்ளைகளே, விமர்சனத்தை தாங்குங்கள், இல்லை என்றால் நீங்கள் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறை கடந்து வாருங்கள், இல்லை என்றால் அற்ப வெற்றியை கூட உங்களால் தொட முடியாது. உங்கள் முன்னால் நிற்கிறவனை பாருங்கள், ஒரு எளிய மகன். என் அம்மா தமிழ்ச்செல்வி சொன்ன மாதிரி, இவன் யாரு நினைக்கிறீங்க? சாதாரண ஆள். இதே seeman வந்து பெரிய செல்வந்தன், புகழ்பெற்ற பெரிய பெரிய நடி, எங்கால் தூக்கி இருக்க மாட்டாப்ல, பெரிய அரசியல் பின்புலம் எடுத்திருக்க மாட்டாப்ல. எவனுக்குடா வெறி இருக்குதுன்னு பார்த்து எடுத்திருக்காப்ல பாரு. ஏன் ஏன் அப்படி சொல்றேன்னு. வேற ஆளா இருந்தா புள்ளி ஒண்ணு புள்ளி ஏழு விழுக்காடு, அரை விழுக்காட்டுக்கே கோடிக்கணக்கா பேரம் பேசி சீட்டு கொடுக்கும்போது எட்டரை விழுக்காடு தப்பு தப்பா சொல்றிய, எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு அப்படின்னா கிட்ட கிட்ட ஏறக்குறைய எட்டரை விழுக்காடு வாக்கு வச்சிருக்கோம். அவனுக்கு தெரியும் இந்த வாட்டி இவன் ஒண்ணுமே செய்யனாலும் அதுவா பதினாறாயிரம்னு தெரியும் அவனுக்கு. என்ன நம்பிக்கையில் பேசுகிறான் seeman? இந்தியாவை யார் ஆள்வது? போட்டியில நான் இல்லை, ஏன்னா நான் பிரதமர் இல்லை, என் பிள்ளைகள் பிரதமர் இல்லை, முதன்மை அமைச்சர், இந்திய முதன்மை அமைச்சர் நாங்கள் யார்? அது இல்லை. அவனுக்கு தெரியும் நான் இந்த நாட்டுக்கானவன், இந்த இனத்துக்கான மகன்னு தெரியும். எனக்கு கடைசி நேரத்தில் என்னுடைய சின்னம் எடுக்கப்பட்டு ஒரு ஒளி வாங்கி இந்த மாதிரி மைக்கு நாலாவது வெட்டியில, சில தொகுதியில மூணாவது வெட்டியில, சில பகுதியில எட்டாவது வெட்டியில அதை தேடிருக்கான் என் மக்கள். எவ்வளவு மகத்தான மக்களுக்கு இடையில் நாம் பிறந்து வந்திருக்கோம் பாரு.
சாதி மத உணர்வை ஊட்டினான், தகட்ட தகட்ட ஊட்டினான், சாராய போதையை ஊட்டினான், சாப்பாடை கைகளில் நீட்டினான், பணத்தை பல ஆயிரத்தை கட்டுக்கட்டாக காட்டினான். எல்லாவற்றையும் கடந்து தன்மானமிக்க இனமானமிக்க தமிழ் மக்கள் நல்ல அரசியல் இந்த நாட்டில் மலர வேண்டும், நல்லாட்சி இந்த நாட்டில் நிறுவப்பட வேண்டும், உழைக்கும் எளிய மக்களுக்கான அதிகாரம் அது நிறுவப்பட வேண்டும். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும். இல்லை, மக்களுக்கு உதவ வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியும். அது எவனிடத்தில் அந்த மனம் இருக்கிறது என்றை தேடி இழந்துவிட்ட உரிமைகளை பெற இருக்கிற வளங்களை நிலங்களை காத்து இன்னொரு தலைமுறைக்கு பாதுகாப்பாக கொடுத்து விட்டு செல்ல இந்த பிள்ளைகள் வெல்ல வேண்டும் என்று முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் தேடி தேடி வாக்கு செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால் இந்த தேர்தல் முழுக்க அவர்களுக்கானது. ஒரு எழுத்து பேச்சு எல்லாம் என் மக்களின் எதிர்கால வாழ்வுக்கானது. அதை எடுத்து வைக்கும் போது இவ்வளவு தூரம் என்னை கரையேற்றி விட்ட என் மக்கள் இன்னும் மிச்ச இடத்துல ஏத்தி கரையில உயர் கூட மாட்டானா என்ன? மக்கள் சரியில்லைன்னு சொல்லாத சொல்லாத அது சொல்லி பழகாத. என் பிள்ளைகளுக்கு அந்த குழப்பம் இருக்கு. கட்சிக்குள்ள எங்களோட என் தம்பி திருமுருகனும் தம்பி வெற்றி செல்வனும் சொல்லலாம், சரியில்லை சரியில்லைன்னு. சரியில்லைன்னு நீ சொல்லிட்டீன்னா உன்னை எனக்கு நல்லா தெரியும், இவன் தான் சரியில்லைன்னு முடிவு பண்ணிடுவேன். ஏன்னா எப்பவுமே சரியில்லை என்றால் அதை சரி செய்வதும் உன் வேலை என்பதை நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே மாதிரிதான் நானும் பேசிட்டு இருந்தேன். நீ உங்க அண்ணன்ட்ட பேசுற மாதிரி நான் எங்க அண்ணன்ட்ட பேசினேன். அது சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்ட்டு அவரு கேட்டுட்டு கடைசியா சொன்னார், எல்லாரும் சரியா இருந்தா நாம எதுக்குப்பா போராட வேண்டிய தேவை வருதுன்னு கேட்டாங்க. இப்ப நான் உனக்கு என்ன சொல்லுவேன்? பிழை யாரோட வேணாலும் இருக்கட்டும், யாருடையதா வேணாலும் இருக்கட்டும், ஆனால் திருத்துபவன் நீயாக இரு. பார்வையற்ற நம் சொந்தம் ஒருவனுக்கு நீ எப்படி பா இடத்தை கடக்குவதற்கு பாதையை கடக்க கை கொடுப்பியோ, அதுபோல பசியோடு இருப்பவனுக்கு எப்படி உணவளிக்க வேண்டும் என்று உணவளிப்பியோ, அப்படி வேலை செய்யாதவனுக்கும் சேர்த்து வேலை செய். ஏனென்றால் நீ தலைவன்.
தலைவர் நினைச்சிருந்தா நம்மளை ஆதரிக்கல, ஆதரிக்கிறவங்களுக்கு போராடுவோம், அதெல்லாம் இல்லை. அவர் என்ன நினைச்சாரு? என் பிறவி கடமை நான் செய்யணும், இது உன் பிறவி கடமை, நீ செய்யணும். நான் செய்து கொண்டிருப்பது என் பிறப்பின் பெருங்கடமை, நான் செய்கிறேன். நான் ஏன் என் பிறந்த இனம், நான் பிறந்த இனம் அடிமையா இருக்கு தெரிஞ்சிட்டேன், விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா என்னோட இந்த இது முடியல, எனக்கும் பின்னாடி என் சந்ததி வருது, அதை இந்த நிலையில் நான் விட்டு விட்டு செல்ல முடியாது. அப்ப எப்படிப்பட்ட நாட்டை, ஊழல் லஞ்சம் இல்லாத, பசி பஞ்சம் இல்லாத ஒரு தேசத்தை அவன் கையளிக்கணும். இப்ப புரியுதா? உனக்கு என்ன இருக்கு, என்ன இருக்கு, நீ என்ன செய்ய போறாய் seeman அப்படின்னா, படிக்க கல்வி, பார்க்க நல்ல வேலை, பார்க்க வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், குடிக்க தண்ணீர், தூய தண்ணீர். நீ குடிக்கிறது தண்ணீர் இல்ல, விஷம். படிக்க கல்வி, குடிக்க தண்ணீர், பயணிக்க பாதையை, பார்க்க நல்ல மருத்துவம். நல்ல மருத்துவம்னா முதல் குடிமகனுக்கு என்னவோ அது கடைகோடி மகனுக்கும் ஆகச் சிறந்த. எப்படி இதை உறுதிப்படுத்துவ? சட்டம். சட்டம். நாட்டின் முதலமைச்சர் கூட முடியல, அரசு மருத்துவமனையில தான் படுக்கணும். சட்டம். பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், எவரா இருந்தாலும் அரசு அதிகாரி அரசு மருத்துவமனையில தான் படுக்கணும். அதுவா உயர்ந்துடும். அரசு பள்ளி கல்லூரி எல்லா அதிகாரிகள், எல்லா அமைச்சர் பெருமக்கள் பிள்ளைகளும் அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்கணும். படிச்சா அரசு பள்ளி கல்லூரிகளில் படித்த பிள்ளைகளுக்கு தமிழ்நாட்டு அரசில் வேலையில் முன்னுரிமை. அப்ப எப்படி தானா மாறும், மாற்றுவோம். ஏனென்றால் என் தலைவன் உன் தலைவன் காலம் வரும் என்று காத்திருந்தவன் அல்ல, தனக்கால காலத்தை உருவாக்கியவன். இப்ப அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் இங்க போர். இந்த தேர்தல்ல சண்டை இதான் தம்பி, இதான் நடக்கும். சாதி பார்ப்பவன், சாதியை காக்க நினைப்பவன், சாதியை பார்ப்பவன் ஒரு பக்கம் இருக்கட்டும், சாதிக்க துடிப்பவன் நம் பக்கம் நிற்கட்டும். மதம் பெய்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பவன் எப்பக்கமும் நிற்கட்டும். அதை விட புனிதமானது மனிதம், அது வேண்டும் என்று நினைப்பவன் நம் பக்கம் நிற்கட்டும். நீங்கள் மிகப்பெரிய கனவை சுமந்து நிற்கிறீர்கள், உங்களையே அறியாமல். உங்கள் முன்னவர்கள் தூக்கி சுமந்த பெருங்கனவை உங்களை அறியாமல் உங்களுக்கு மரபணிலே கடத்தி இருக்கிறார்கள்.
கடத்தியவன் யார்? நம் உயிர் தலைவன். அவனுக்கு கடத்தியவன் யார்? அவன் முன்னவர்கள். அவனுக்கு கடத்தியவன் யார்? அவன் முன்னவர்கள். பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கும் இங்குற்ற திராவிட நரிகளால் தொல்லையா? ஏன் இவன் பாரதிதாசனை போற்ற மாட்டான்? ஏன் இவன் பாரதியை போற்ற மாட்டான்? போற்ற மாட்டான். ஏன்? தமிழை பாடினான், தமிழுக்காக பாடினான், தமிழருக்காக பாடினான். அவன் பிடிக்காது, அது ஒழிக்கணும். சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். அந்த நரி எந்த நரின்னு நீ கேட்டு பார்க்கணும். இல்ல அவன்கிட்ட தான் கேளு. சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழர் அரசு, பொங்கும் உணர்வில் எழுந்தமிழர் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். அந்த போர் எந்த போர்? திராவிட அக்க போர், தமிழ் தேசிய இன விடுதலை போர். ரெண்டு கடையில் தாண்டா சண்டை. இங்க நாலு முனை போட்டி, ஏழு முனை போட்டி. நீ மூணு பேரும் திரிசூலத்துக்கு என் தம்பி ஏதோ ஒரு சொன்னானடா, மூவிலையா மூவிலை வேலா? மூவிலை வேல் திரிசூலம், அது சமஸ்கிருதம். மூவிலை வேல், இது ஒரே வேல். எந்த வேல்? கந்த வேல். ஒரு அந்த வேல் தந்த வேல் யார்? இந்த வேல். புரி அவன் நடுக்கம் இல்லாமையா திருச்செந்தூர்ல போட்டேன் பாரு. டேய் முருகா, டேய் அப்பன் இங்க பாரா, டேய் உன் பேரன் உனக்காக தான் பேசிட்டு முருகா, நீ உன் வேலோட வா, உன் பேரன் நான் உன் தமிழோடு வாரேன், இருவரும் திருச்செந்தூர்ல விளையாடுவோம்டா, எவன் வர்றான்னு பாப்போம். அப்ப என்னாச்சு? அப்புறம் தமிழ்ல ஓதாம விட்டான உன்னைய. அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம அதிகாரத்துக்கு வந்து உட்கார்ந்தானே எவனாவது ஒருத்தன் பிள்ளைய வன்புணவு செஞ்சுட்டான், கொலை பண்ணிட்டான், ஆறு வயசு பிள்ளைய அஞ்சு வயசு பிள்ளைய தனியா போன பொண்ணை தோட்டுட்டான், காட்டியற சொல்ல பார்ப்போம். என்ன செய்வாய் seeman? கொன்னுட்டான் என் பிள்ளைய வன்புணர்வு செஞ்சு. அப்படியே போவேன், மரியாதை செய்வேன், எல்லார்ட்டையும் சொல்வேன், அடக்கம் பண்ணாத ஒரு மணி நேரம் இரு. யாரா அவன்? அவனை தூக்குடா, போடுறா அவனை போட்டு இவனை அடக்கம் பண்ண பிறகு பிள்ளைய அடக்கம் பண்றான், கதை முடிஞ்சிடும். புரியுதா?
ஒரே தோட்டா போட்டா எல்லாம் சரியாயிரும். அநீதிக்கு நடக்கும் ஒரு டாட்டா, அக்கிரமத்துக்கு நடக்கும் டாட்டா. எப்படி பேசுறாரு பாருங்கம்மா. இதான்டா தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். இதான். இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை வெளியில அனுப்பும்போது பார்த்து போப்பா, பார்த்து போ, கவனமா போ, சீக்கிரம் வந்துருப்பான்னு. நம்ம நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்கிறேன், ஆம்பளை பசங்களை பார்த்து போப்பா, வா, பொம்பளை பிள்ளைகளை கேலி கிளி பண்ணிடாதாப்பா, ஏன்ப்பா கொன்றுவாப்பா, கொன்றுவான், பார்த்து போப்பா. அப்ப தெரியும் பாரு. இங்கெல்லாம் வரும்போது அஞ்சாவது வகுப்புல இருந்து தற்காப்பு வீரக்கலை கட்டாய பாடம், வாள்வீச்சு, சிலம்பம், துப்பாக்கி சுடுதல் எல்லாம் கற்றுக் கொடுத்துருவேன். களரி, குங்ஃபு, ஜூடோ, ஈடோ எல்லாம் தொட்டாயின்னு வச்சுக்க கொன்னு பிச்சு பிச்சு போட்டு விட்டுருவேன். பூரா பயிற்சி கொடுத்து விட்டுருவேன். பெரிய கனவு மண்டைகள் இருக்கு. அவர் சொல்றான் தூங்க மாட்டான்னு. டேய், இதை அரிச்சுக்கிட்டே இருந்தா இவனுக்கா தூக்கம் வருமாடா? என்னை கேட்குற எப்பப்ப படிப்பேன்? பசிக்கும் போதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி அரிக்கும் போதெல்லாம் மூளை அரிக்கும் போதெல்லாம் படிப்பேன். அதுக்கு தீனி போடணும், மூளைக்கு பசிக்கும்ல. அப்போ என்ன பண்ணணும்? புத்தகத்தை எடுத்து தள்ள வேண்டியதான், எதையாவது போட்டு படிக்க வேண்டியதான், படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுதான் அங்கே. ஆனால் நீங்கள் எல்லாம் சொல்கிறா தூங்குன்னு, நீங்கள் என்னை தூங்க விடுறீங்களான்னு மட்டும் பாருங்க. அண்ணன் சொல்றதை கேட்டு வேலை.